ஆயிரம் நன்மைகளை செய்திருந்தாலும் நீங்கள் புரிந்த ஒரு தவறினை மட்டுமே சுட்டிக்காட்டும் உலகம் இது. ஆகையால் எதிலும் கவனம் தேவை. உன்னை புரிந்து கொள்ளாத எதுவும் உன்னுடன் நிலைப்பதில்லை. உன்னை புரிந்து கொண்ட எதுவும் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை. சந்தோஷமான தருணங்களில் உடன் இருப்பவர்களை விட கஷ்டமான காலங்களில் தோள் கொடுப்பவர்களை என்றும் மறந்து விடாதீர்கள். வாழ்வில் எவரையும் சார்ந்து வாழாதீர்கள். நிழல் கூட ஒளி உள்ளவரைதான் துணை வரும். என்ன நடந்து விடுமோ என்று சிந்தித்து கொண்டே இருப்பதை விட முண்டிப்பார், எழுந்தால் வெற்றி, விழுந்தால் அனுபவம். சிலரின் மௌனம் திமிரல்ல, அவர்களுக்குள் இருக்கும் வலி. தர்மம் 5 அஸ்திரங்களை உடையது. ஞானம், அன்பு, நியாயம், சமர்ப்பணம் மற்றும் துணிவு. கை தவறினால் பொருள் உடையும் என யோசிப்பவர்கள் வாய் தவறினால் மனம் உடையும் என யோசிப்பதில்லை. உன்னை விட எளியோரை நீ துன்புறச் செய்யும் போது நினைவில் கொள், ஒரு நாள் உன்னை விட வலியோன் உன்னை துன்புறச் செய்வான். இயன்றதை இயலாதவர்களுக்கு கொடுத்து உதவுவதே இறை தொண்டை விட இன்றியமையாததாகும். நான் அனைத்து உயிர்களையும் சமமாகவே கருதுகிறேன். இவரை விட இவர் இனியவர், இவரை விட இவர் இன்னாதவர் என எவரையும் கருதுவதில்லை. ஆனால் என்னை அன்போடு வணங்குபவர் என்னுள் இருக்கிறார். நானும் அவர்களுள் வாழ்கிறேன். காலம் போல் மிக கொடூரமாய் பழிவாங்க உலகில் யாராலும் முடியாது. உனக்கு எது பிடிக்கவில்லையோ அதனிடமிருந்து விலகி நில். பொருளானாலும் உறவானாலும் அதையே நினைத்து உடலையும் உள்ளத்தையும் வருத்தி கொள்ளாதே. அதனால் பாதிக்கப்படுவது நீ மட்டுமே. உனக்கு துரோகம் இழைத்தவர்களை நீ பழி வாங்காதே. அதை காலத்திடம் ஒப்படைத்துவிட்டு நீ அமைதியாயிரு. யாருக்கும் தெரியாமல் நீ சிந்தும் ஒவ்வொரு கண்ணீர் துளிகளையும் இறைவன் காண்கிறான். ஆகவே உனக்கு யாரும் இல்லை என்று ஒருபோதும் கவலைப்படாதே.